அமெரிக்க ஜனாதிபதிகளில் அப்ரஹாம் லிங்கனுக்கு மிகச்சிறந்த உயர்ந்த இடம் உண்டு. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் ஜனாதிபதியானதை அந்த ஊரிலே இருந்த ஒரு பணக்கார பிரபுவால் சகித்துக் கொள்ளவே முடியவில்லை. தாழ்ந்த நிலையில இருக்கிறவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவதை எல்லோருமா கொண்டாடுகிறார்கள். ஒரு முறை அவர் லிங்கனை பார்க்க போனார். அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டு லிங்கனின் அறைக்குள் போனார். சம்பிரதாயமான சந்திப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்த பிறகு அவர் பெருமிதத்தோடு சொன்னார், லிங்கன், என் காலிலே இருக்கிற இந்த காலணிகளை பாருங்கள் என்று தன் ஷூவை லிங்கனுக்கு காட்டினார். லிங்கன் ஆறு அடி நான் அங்கு அங்குலத்திற்கும் மேல் உயரம். நான் நினைக்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதிகளிலே அதிக உயரம் லிங்கன் தான் என்று நினைக்கிறேன். அவ்வளவு உயரமான லிங்கன் வளைந்து குனிந்து அந்த பெரிய மனிதர் காலில் அணிந்திருந்த காலணிகளை பார்த்தார். லிங்கன் குனிந்து பார்த்த போதே அவர் சொன்னார், இந்த காலணிகள் உங்கள் அப்பா தைத்து கொடுத்தது என்று சொன்னார். லிங்கன் சிரித்துக் கொண்டே சொன்னார், நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கிற போதே எனக்கு அது தெரியும், என் அப்பா தான் அதை செய்திருக்க வேண்டும் என்றார். அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை லிங்கன். அஞ்சாதீர்கள், ஒருவேளை ஏதேனும் பழுது ஏற்பட்டால் எப்போது வேண்டுமானாலும் வெள்ளை மாளிகைக்கு கொண்டு வந்து கொடுங்கள், நான் சரி செய்து கொடுக்கிறேன். என் தந்தை செய்து கொடுத்த ஒன்று பழுதாகிற போது அதை சீர் செய்து கொடுக்கிற கடமை மகனாகி எனக்கு உண்டல்லவா என்றார். அவமானப்படுத்தி விட வேண்டும் என்று வந்தவர்தான் அவமானப்பட்டு போயிருப்பார் என்பதை உங்களுக்கு தனியாக சொல்ல வேண்டுமா?